ச வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எஸ்பிஎல் கேரல் டெக் ஒர்க் ஜெயலட்சுமி. நம்ம சேனல்ல போடுற எல்லா ஏஐ ஆப் ஃப்ரீ வெர்ஷன் தான். ஸோ கொஞ்சம் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு சூப்பர் ட்ரெண்டிங் ஏஐ ஆப் பத்தி பார்க்க போறோம். இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்க முகத்தை ஹீரோ, ஹீரோயின், செலிபிரிட்டி மாதிரி ட்ரெண்டிங் வீடியோ ஸ்டைலா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆப் நேம் ஃபேஸ் பிளே. இந்த ஆப்பை என்ன பண்ணுது? உங்க போட்டோ எடுத்துட்டு அதுல ஏஐ ஆட்டோமேட்டிக் ஃபேஸ் அனிமேஷன் பண்ணும். Example, movie scenes, wedding dress try பண்ணது, டான்ஸ் வீடியோஸ்ல உங்க ஃபேஸை சேர்க்கலாம். எப்படி யூஸ் பண்ணுவது? ஒன்னு, பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணுங்க. இரண்டாவது, உங்க போட்டோ அப்லோட் செய்யுங்க. மூன்றாவது, ட்ரெண்ட் தேர்வு பண்ணுங்க. சினேமா, மாடர்ன், கேபிஓபி. நாங்க சில செகண்ட்ஸ்க்கு video ready. Use cases: Instagram reels, YouTube shorts, Facebook ரீல்ஸுக்கு சரியானது. இந்த ஃபேஸ் பிளே ஆப் ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்க. சூப்பர் ஃபோனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.